ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 16 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபர், ஸோ வந்து கேமராமேன், புகைப்படக்காரர், ஸோ வந்து புகைப்படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு எடுக்கிறவங்க, இந்த தொழில் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்ககிட்ட டேலண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் இந்த லைனில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். ஸோ ஃபோட்டோகிராஃபர் சொல்லவே வேணாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். ஏன்னா இப்போ இன்றைக்கெலாம் அவங்க இல்லைன்னா நாம் எப்படி இருப்போன்ட்டு நமக்கு தெரியுமா? சின்ன சைல்டுஹுட் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போவோம், நிறைய memory, old is gold photo. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகைப்படம் எடுத்து வச்சுருக்கிறதுனால தான் வந்து இன்றைக்கி நம்ம அதை வந்து பார்த்து ரசிச்சுட்ருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் ஃபெஸ்டிவல் டேஸ். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 16th anniversary, festival days, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், இல்லை ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி, ஸோ நிறைய நியூ கப்புள்ஸ், ஸோ நிறையா எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய மெமரபிள் டேஸ்லாம் வந்து அந்த ஃபோட்டோவில் நம்ம எப்படி இருப்போம், அந்த வயசில் எப்படி இருப்போன்றது ஒரு அழகான ஒரு காட்சியை தத்ரூபமாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கிளிக் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபரோட வேலை. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து அழகிய ஒரு தருணம். அவங்கள பார்த்து அழகாக இருக்கிறவங்கள பார்த்து ஒரு புகைப்பிடிக்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்கே, சொல்லவே முடியாது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்கிற டேலண்ட் இருந்துச்சுன்னா நீ இந்த லைனில் சூஸ் பண்ணி பெரிய ஆளாக ஆகலாங்க. இந்த ஃபீல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே குறையாது. ஸோ லைஃப் லாங் வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து என்ன பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதேமாரி அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபெஸ்டிவல் டேஸ் எதுவாக இருந்தாலும் பார்த்து கேமராமேன் இல்லைன்னு வச்சுக்கிங்க, இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. அந்த மெமரபிள் டேஸை வந்து நம்மளால் பிரட்டி பிரட்டி பார்க்குற ஒரு தருணம் நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால தான் ஃபங்க்ஷன் டைமில் அவங்கள வந்து இன்வைட் பண்ணி நம்ம அந்த டேஸ், மெமரபிள் டேஸ் எல்லாம் வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த தருணத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கேமராமேனாக ஆகணுன்னா உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்ககிட்ட கேமராமேன் திறமை இருந்துச்சுன்னா, ஃபோட்டோகிராஃபராக ஆகிற திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த லைனில் சக்ஸஸ் ஆகலாம். லாட் ஆஃப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போயிட்டே இருக்கலாம். இதில் ப்ரொஃபஷ்னலாக வந்து ஒர்க் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலில் போயிட்டே இருக்கலாம்.